தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்திய தொழிற்சங்க மையம் மேற்கு வங்க மாநிலம் கல்கட்டா தலைநகரத்தில் அது துவங்கப்பட்டது. மே முப்பதாம் தேதி அது துவங்கப்பட்ட நாளிலிருந்து தொழிலாளி வர்க்கத்திற்கு அன்றைக்கு இருந்த மதிப்புமிக்க தலைவர் தோழர் பி டி ரணதிவே அவர்கள் தொழிலாளி வர்க்கத்தை நாம் ஒன்றுபடுத்துவோம் என்று அறைகூல் விட்டார். அதன் பின்னணியில் சென்னை மாநகரத்தில் பல்வேறு தொழிற்சாலைகளில் தொழிலாளி வர்க்கம் அன்றைக்கு தன்னுடைய உரிமைக்காக களத்தில் இறங்கி போராடினார்கள். அதே காலகட்டத்தில் கோவையில் இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளிகளும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனுடைய விளைவாக சிஐடியு தன்னுடைய பலத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்துவதற்கு வேண்டிய வாய்ப்பை உருவாக்கி கொண்டது. குறிப்பாக இந்த சிஐடியுக்கு தலைமை தாங்கிய நம்மளுடைய மதிப்புமிக்க தலைவர் தோழர் P R Umanath, E P C Ramani, A Nallasivan, Anantha Nambiar போன்ற தலைவர்கள் உடைய பங்கு வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய ஒன்றாகும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தான் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பல்வேறு அடக்குமுறைகளை ஏவிவிட்டது. அதையும் எதிர்த்து தொழிலாளி வர்க்கம் ஒன்றுபட்ட போராட்டத்தின் விளைவாக பல உரிமைகளை பெற்றார்கள். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அன்றைக்கு போக்குவரத்துடைய தொழிலாளிகள் போராட்டம், மின்சார ஊழியர்களுடைய போராட்டம், பல்வேறு தொழிற்சாலைகளே மிகப்பெரிய போராட்டங்களை சிஐடியு தலைமை தாங்கி நடத்தியது. இந்த பின்னணியில்தான் சேலம் மாவட்டத்தில் அன்றைக்கு இருந்த நம்மளுடைய தலைவர்கள் தோழர் we Ramasamy, M Srirangan, Periyathambi, P Dharmalingam, K S Ardhanari போன்ற தலைவர்கள் அன்றைக்கு தொழிற்சங்கத்திற்கு வழிகாட்டினார்கள். தோழர் அர்த்தநாரி அவர்களும் தர்மலிங்கம் அவர்களும் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்தாலும் தொழிற்சங்க இயக்கத்திற்கு அவருடைய பணி மிகப்பெரிய பணியாக அன்றைக்கு இருந்தது. குறிப்பாக மேகனஸ் மேகனசைட்டிலே இருந்த தொழிலாளிகளை அன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்துவதற்காக நீண்ட போராட்டம் நடத்தி அதிலே வெற்றி கண்டார். அதேபோல் மேகனசைட்டிலே மிகப்பெரிய போராட்டம், கெம்ப்ளாஸ்டிலே அன்றைக்கு எம்எஸ் உடைய தலைமையில் நீண்ட நிறைய போராட்டம், உண்ணாவிரதம் உட்பட போராட்டத்திலே அந்த போராட்டம் வெற்றி பெற்று அந்த தொழிலாளிகளுக்கு உரிமை பெற்று தந்தார்கள்.
அதே போன்று அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு என்று நினைக்கின்றேன், அந்த காலகட்டத்தில் மேட்டூர் தெர்மல் உருவாக்கப்பட்ட காலம். அங்கே இருந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு போனஸ் மறுக்கப்பட்டதை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்கே நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தில் அன்றைக்கு இருந்த தோழர் கே விஜயன் அவர்கள் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அந்த போராட்டம் இறுதியில் போனஸ் உண்டு என்று அந்த தொழிலாளிகள் அந்த போனஸை பெற்றார்கள். இது வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம். இதனுடைய அடிப்படையில் தான் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் அன்றைக்கு நிரந்தரப்படுத்தப்பட்டார்கள். காலித் கமிட்டி என்ற பெயரால் நிரந்தரப்படுத்தப்பட்டார்கள் சேலத்தில். அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி சங்ககிரியிலே அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சங்கத்தை அன்றைக்கு அதனுடைய தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிரான சங்கமாக செயல்பட்டதை எதிர்த்து தொழிலாளி வர்க்கம் தோழர் கருணாகரனுடைய தலைமையில் நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் அங்கே சிஐடி சங்கத்தை உருவாக்கினார்கள். நீண்ட போராட்டம் நடத்தி அங்கேயும் வெற்றி கண்டார்கள். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே தொழிற்சங்கத்திற்கு மிகப்பெரிய தியாகம் செய்த தலைவர்கள் தோழர் கருணாகரன், we Ramasamy, M Srirangan, Periyathambi போன்ற தலைவர்கள் மிகப்பெரிய தியாக உணர்வோடு அன்றைக்கு செயல்பட்டதை இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் மறக்க மாட்டார்கள். அதே போன்று சேலம் உருக்காலை, சேலம் உருக்காலை அதை உருவாக்குவதற்கே அன்றைக்கு இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை தொழிலாளிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொழிற்சாலை துவ துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அந்த ஆலையை அரசு பாதுகாக்க வேண்டும், தனியார் மயத்தை எதிர்க்க வேண்டும், அனுமதிக்க முடியாது என்று அந்த தொழிலாளிகள் இன்றைக்கு பல்வேறு போராட்டங்களை நடத்தி இன்றைக்கு சேலம் உருக்காலையை இன்றைக்கு பாதுகாத்து இருப்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போராட்டம். அதே போன்று இன்றைக்கும் அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் தொழிலாளி, சொசைட்டி தொழிலாளி என்ற பெயரால் இன்றைக்கு அந்த உருக்காலை நிர்வாகம் தொழிலாளிகளை கூறு போடுகிறது. இதற்கு சிஐடியு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ச்சியாக அந்த தொழிலாளி உரிமைக்காக சிஐடியு உருக்காலை சங்கத்துடைய தலைவர்கள் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சேலம் உருக்காலைக்கு அன்றைக்கு இருந்த நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தோழர் தப்பன்சன் அவர்களும் பந்தே அவர்களும் அவருடைய பங்கு உண்மையிலேயே மிகப்பெரிய பங்கு என்பதை தொழிலாளி வர்க்கம் மறக்க மாட்டார்கள். அந்த பின்னணியில் தான் இன்றைக்கும் சேலத்தில் இருக்கக்கூடிய அந்த சேலம் உருக்காலை பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால் அது சிஐடியுடைய தலைமையில் இன்றைக்கு போராட்டத்தின் விளைவாகத்தான் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் அங்கே இருக்கக்கூடிய காலி நிலங்களில் அரசு ஒரு இராணுவ தொழிற்சாலையை அமைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியான போராட்டம் இன்றைக்கு சிஐடியுடைய மாவட்ட கமிட்டி, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உருக்காலையுடைய சங்கத்துடைய நிர்வாகிகள் அனைவரும் கரம் கோர்த்து இன்றைக்கு அந்த கோரிக்கையை வைத்து ஒரு வலுவான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி நிலங்களில் இன்றைக்கு அங்கே ஒரு மத்திய அரசுக்கு சொந்தமான ஒரு தொழில் அங்கே உருவாக்கப்பட்டால் சேலம் மாவட்டத்துடைய முகத்தோற்றமே மாற்றப்படும். இந்த பின்னணியில் தான் சேலம் உருக்காலை என்பது இன்றைக்கும் சேலம் மாவட்டத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. தோழர்களே, இந்த பின்னணியில் தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய தொழில் இன்றைக்கு பஞ்சாலை, அதே போன்று விசைத்தறி, கைத்தறி. இந்த விசைத்தறியும் கைத்தறியிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியமே இன்றைக்கும் அமுல்படுத்தவில்லை. அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக மாறிக்கொண்டே போகிறது. இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், ஆனால் இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. ஆகவே அதே போன்று இன்றைக்கு சேலம் மாவட்டத்தில் மாநகரம் ஒரு மாநகரம், ஆறு நகராட்சி, முப்பத்தி ஒரு பேரூராட்சி, இருபது ஒன்றியம், முன்னூற்றி எண்பத்தஞ்சு கிராம பஞ்சாயத்து உள்ளிட்ட பத்தாயிரம் தொழிலாளிகள் இங்கே வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இதை எதிர்த்து சிஐடி வலுவான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அரசாங்கம் போட்ட உத்தரவை கூட இன்றைக்கு மாநில அரசு அமுல்படுத்த மறுக்கிறார்கள். அதே போன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்ட குறைந்தபட்ச சம்பளத்தை கூட இன்றைக்கு அந்த ஊராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் வழங்க மறுக்கிறது. அதற்கு மேலாக தொழிலாளி மத்தியிலே பிடித்தம் செய்யக்கூடிய பிஎஃப் பணத்திற்கு கூட முறையான கணக்கை வைப்பதில்லை. இது ஒரு விதமான சுரண்டல் என்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கு உழைப்பு சுரண்டல் என்பது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு தேர்தல் நேரத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று சிஐடி விரும்புகிறது. நீங்கள் அதை நிறைவேற்றினால்தான் உண்மையிலேயே இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி என்று மக்கள் கருதுவார்கள். அதே போன்றுதான் இன்றைக்கு சமீப காலத்திலே போக்குவரத்து துறையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு இருபத்தி ரெண்டு மையங்களில் ஒரு அறுபத்தி ரெண்டு நாள் இது ஒரு புதுவிதமான ஒரு போராட்டம், காத்திருப்பு போராட்டம். பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள், ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் அனைவரும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு மையத்தில் ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டு நாள் போராட்டத்திற்கு பிறகு அந்த போராட்டத்தை அரசு பணிய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கப்பட்டது. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் அவர்கள் முதலமைச்சரை பார்த்து இந்த பிரச்சனையை நீங்கள் உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று அவரது நேரில் சந்தித்து விண்ணப்பித்தார். அதேபோன்று சட்டமன்றத்திலும் நமது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உறுப்பினர்கள் தோழர் சின்னதுரை அவர்கள் பேசிய பிறகு, அதற்கு பிறகு அமைச்சர் நான் உடனடியாக சவுந்தரராஜனிடம் பேச விரும்புகிறேன், இன்றைக்கு மாலையே பேசுகிறேன் என்று அந்த பேச்சுவார்த்தையிலே ஒரு உடன்பாடு ஏற்பட்டு வரக்கூடிய பொங்கலுக்குள் ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய பணப்பலன்கள் அனைத்தும் வழங்கப்படும், போட்ட ஒப்பந்தத்தை முழுமையாக அமுல்படுத்தப்படும், எட்டு மாத கால தொழிலாளிகளுக்கு அந்த ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பென்ஷன் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொழிற்சங்கத்துடன் அரசு பேசி ஒரு தீர்வு காணப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சிஐடி கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இன்றைக்கு எண்பத்தி நாலு சங்கங்கள் கையெழுத்து போட்டாலும் ஆனால் ஒரே சங்கம் இன்றைக்கு சிஐடி மட்டுமே களத்தில் நின்று போராடி இன்றைக்கு அந்த வெற்றியை பெற்றிருக்கிறது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அதே போன்று தோழர்களே, இன்றைக்கு தொழிலாளர் துறை என்பது சேலம் மாவட்டத்தில் அது முதலாளிக்கு சார்புள்ள சங்கமாக அமைப்பாகத்தான் இருக்கிறது. சட்டக்கூலியை அமுல்படுத்தவில்லை, எதுவுமே நிறைவேற்றுவதில்லை. இது வந்து அரசுடைய கொள்கையின் ஒரு பதிவு பகுதியாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு ஒரு தொழிலாளருடைய பிரச்சனை, அது எட்டு மணி நேர வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது நிரந்தரமாக இருந்தாலும் சரி, அல்லது தொழிலாளிகளை இன்றைக்கு அவுட் சோர்சிங் என்ற பெயரால் உழைப்பு கடுமையாக சுரண்டப்படுகிறார்கள். குறிப்பாக உள்ளாட்சி துறையிலே ஒரு தொழிலாளிக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் என்று பகுதி நேரம் என்று பத்து மணி நேரம் வேலை வாங்கப்படுகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய கொடுமை. ஆகவே இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார்கள். திராவிட மா மாடல் ஆட்சி என்று சொன்னால் இந்த திராவிட மாடலுக்கே சொந்தக்காரர்கள் உள்ளாட்சி தொழிலாளி என்பதை அரசு மறந்துவிடக்கூடாது. நீங்கள் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதி என்ன? பொதுத்துறைகளை பாதுகாப்போம் என்று சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு போக்குவரத்து கழகத்தை கூறு போட்டு விற்பதற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது அரசுக்கு அழகல்ல என்பதை சிஐடி கவலையோடு நாங்கள் பார்த்துக்கொள்ள. தொலை சேலம் மாவட்டத்தில் சிஐடியுடன் இணைக்கப்பட்ட சங்கம் இருபத்தி ஆறு சங்கங்கள் இருக்கின்றன. அதிலே குறிப்பாக இன்றைக்கு சுமை சங்கம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சங்கம். அந்த சங்கத்தை சில நபர்கள் தன்னுடைய தொழிலாளிகளை அடிமையாக முயற்சித்ததை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி பல்வேறு வழக்குகளை சந்தி அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாளர்களுடைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டம் இந்த மாவட்டத்தில் அது தொழிலாளி வர்க்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இன்றைக்கும் சேலம் மாவட்டத்தில் முறைசாரா தொழிலாளியாக இருந்தாலும் சுமையிலே இருக்கக்கூடிய தொழிலாளிகள் இன்றைக்கு வலுவாக சிஐடி மாவட்டத்தினுடைய தலைமையில் இன்றைக்கு இயங்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு பார்க்கின்றோம். ஒவ்வொரு இயக்கத்திலும் ஏறத்தாழ நூற்றுக்கு நூறு தொழிலாளிகள் பங்கெடுக்கிறார்கள், பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுக்கிறார்கள். அவருடைய உரிமைகளை இன்றைக்கு சிஐடி பெற்றுத்தந்தது என்பது அந்த தொழிலாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அந்த சங்கம் ஒரு ஜனநாயகபூர்வமாக இயங்கக்கூடிய சங்கம். அதே போன்று இன்றைக்கு ஆட்டோ தொழிலாளிகள் இன்றைக்கு அவர்களுக்கு வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இது நம்ம மாவட்டத்தில் ஏறத்தாழ ஒரு ஏழாயிரம் ஆட்டோக்களில் சிஐடி சங்கம் ஒரு வலுவான சங்கம். அவருடைய அன்றாட பிரச்சனைகளை நாம் தலையிடுகிறோம். இதன் பின்னணியாக இன்றைக்கு சேலம் மாவட்டத்தில் ஆட்டோ சங்கம் சிஐடி சங்கம் தான் முதன்மையான சங்கமாக இருக்கிறது. சிஐடி பின்னால் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான தொழிலாளி நம்பிக்கையுடன் செயல்படுகிறார்கள். அதே போன்று சமீப காலத்தில் உருவாக்கப்பட்ட சாலை போக்குவரத்து சங்கமும் இன்றைக்கு பரவலாக இன்றைக்கு இருக்கிறார்கள். குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் ஒரு லட்சம் மோட்டார் வாகனம் இருக்குது. டூ வீலர் உள்ளிட்டு ஒரு லட்சம் வாகனங்கள் இருக்கிறது. ஆகவே அந்த ஒரு லட்சம் வாகனம் இருக்கக்கூடிய ஓட்டக்கூடிய தொழிலாளிகளை சிஐடியில் இணைப்பதற்கு இன்றைக்கு அந்த சங்கம் ஒரு கடுமையான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதே போன்று இன்றைக்கு கைத்தறி, விசைத்தறி போன்ற தொழில்களில் அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை இன்றைக்கு மாற்றுவதற்காக சிஐடியு அவர்களுக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கு போராட்டத்தை நாங்கள் முன்கை எடுத்து நடத்தி கொண்டு வருகிறோம். அதே போன்று இன்றைக்கு சேலம் மாவட்டத்தில் உள்ளாட்சி தொழிலாளிகள் ஏறத்தாழ பத்தாயிரம் தொழிலாளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க சட்டச்சலுகைகளை அமுல்படுத்த இன்றைக்கு சிஐடி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் உள்ளாட்சி சங்கமும் ஒரு முதன்மை சங்கமாக சிஐடியில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல மருந்து விற்பனை பிரதிநிதிகள் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு மருந்து விற்பனை பிரதிநிதிகள் என்று சொன்னாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம், வேலை நேரம் மிக கொடூரமானது. ஆகவே அதை எதிர்த்து இன்றைக்கு அந்த மருத்துவ பிரதிநிதி சங்கம் போராடுகிறார்கள். சில உரிமைகளை பெற்றிருக்கிறார்கள். மேலும் உரிமைகளை பெற்றுவதற்கு நீதிமன்றத்தை நாடி வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள். இதை போல இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், குறிப்பாக கட்டுமான சங்கம், கட்டுமானத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு பல்வேறு சமூக சட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கட்டுமான நம்முடைய அமைப்பு தொடர்ச்சியாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு தையலிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளி அவர்களுக்கும் இந்த உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் சொல்கிறோம். அதே போல் இன்றைக்கு சிறு சிறு பஞ்சாலைகளிலே இன்றைக்கு சட்டத்தை அமலாக்கவில்லை. எட்டு மணி நேர வேலைக்கு பதிலாக பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் இன்றைக்கு வேலை வாங்கப்படுகிறது. இதை இன்றைக்கு சிஐடி சில அமைப்புகளிலே பஞ்சாலைகளை நாம் தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு பேரகன் போன்ற சிறு சிறு கம்பெனிகள், நாச்சிகிரணி போன்ற இதில் கூட நம்முடைய சங்கம் தலையிட்டு அவருடைய உரிமைகளை பெற்று தந்திருக்கின்றோம். இந்த பின்னணியில்தான் அந்த தொழிலாளியின் மத்தியிலே ஒரு வரவேற்பு இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்த மாவட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர்கள் இருபத்தி ரெண்டு வட்டாரத்திலே இருக்கிறார்கள். அவர்களும் இன்றைக்கு அனைவரும் அங்கே பெண்கள், ஏறத்தாழ நாலாயிரம் பெண்கள் பணியாற்றுகிறார்கள். சிஐடி தான் அங்கேயும் முதன்மை சங்கம். ஆகவே இவர்களெல்லாம் இன்றைக்கு வரக்கூடிய november ஆறாம் தேதி தமிழகத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க அந்த சிஐடியுடைய பதினாறாவது மாநாட்டில் நம்முடைய தொழிற்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்கிறார்கள். ஒன்பதாம் தேதி november ஒன்பதாம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணியில் சேலம் மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளை திரட்டுவதற்கு நம்முடைய சங்கங்கள், மாவட்ட குழுக்கள் ஒரு கடுமையான முயற்சியில் களத்தில் இப்பொழுது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக மிகப்பெரிய பேரணிக்கு நம்முடைய தோழர்களை அங்கே ஈடுபடுத்துவதற்கு சிஐடி மாவட்ட குழு முழு கவனம் செலுத்தி வருகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.